கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். மனம் மொழி மெய்யாலே தினமுனை துதிக்க ஆ ஆ ஆ மனம் மொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மங்கள இசையெந்தன் நாவினில் உதிக்க மங்கள இசையெந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய். ஏழு சுரங்களில் நான் இசை பாட ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணியென கணீரென்றொலிக்க தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணியென கணீரென்றொலிக்க ஊக்குக நல்லிசை உள்ளம் களிக்க உண்மை ஞானம் செல்வம் கொளிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.